தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் நிலவென்று பேர் இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர் இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். நாம் அனைவரும் கொடிகாத்த குமரன் வாழ்ந்த ஊரில் வாழ்ந்து வருகின்றோம் என்றால் அது மகிழ்ச்சியே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே. எந்தையும் என் தந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் பிறந்ததும் இந்நாடே. அதாவது ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து அது எவ்வாறு ஆக வேண்டும் என்று அந்த தந்தையும் தாயும் குழாவி மகிழ்கின்ற பொழுதே அவர்கள் சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள். அதுதான் பாரதி சொல்கிறார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாடு எப்படி அந்த குழந்தையை கல்வி அறிவோடு நல்ல வளர்ச்சியில் கொண்டு வருவதற்கு அந்த தந்தை அழகாக சிந்திக்கிறார் என்று பாரதி கூறுகிறார். இவர் குழந்தையின் வளர்ச்சி இப்படி இருக்க வேண்டும் சிந்திக்கிறார். அதுதான் இவர் குழந்தைகளின் வளர்ச்சி. பாருங்கள் நடுவர் அவர்களே, கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவதுண்டு. உங்களை கொஞ்சுகிறார்களா நடுவர் அவர்களே?
யார் தந்தைய?
அதாவது தந்தை சிறிய கொஞ்சம்.
கொஞ்சம் கட்டாயம். தந்தை இல்லாம நம்ம இல்லை இல்லையா? தந்தைனால எப்படி சொல்றது தெரியல, ஒரு சந்தோஷமாயிரும். ஒரு குழந்தை வந்து என்ன பண்ணுவான்னா, அம்மாவை அரட்டி உருட்டி உட்கார வச்சிருப்போம். அப்பா வீட்டுக்குள்ள வந்தா நம்மளே ஒரு லுக்கு விடும்பாரு. இனி அடிடி வாடி வாடின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கும். அந்த தந்தைனா எல்லாத்துக்கும் தலையெல்லாம் கால் முளைச்சிடும். தந்தைன்னா அவ்வளவு ஒரு செல்லம் குழந்தைக்கு.
ஓ, அதனாலதான் நடுவர் அவர்களை தங்கம் செல்லம் என்று கூறியிருப்பார்கள் என நினைக்கின்றேன். நடுவர் அவர்களே, உங்களை தங்கம் செல்லம் அப்படின்னு தான் கொஞ்சிருப்பாங்க உங்களுடைய தந்தை.
இல்லப்பா இது வரைக்கும் அப்படி சொல்லலப்பா, இனி போய் வீட்டுல சொல்றேன், தங்கமே செல்லமே கொஞ்சுங்கன்னு சொல்றேன்.
இன்ப தமிழ் இதுல பாருங்க நடுவர் அவர்களே, நிருமித்த நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு, வளர்ச்சி, சமூக மக்கள் குழு, அசதி, சோர்வு. ஒரு குழந்தை பிறந்த பிறகு அதை வளர்த்து மக்கள் மதிக்கும்படியாக நல்ல வேலை பெற செய்து திருமணம் செய்து கொடுத்து அவர் சோர்வடையாமல் இருப்பார் என்றால் அது ஒரு தந்தை தான். தாய் வந்து எவ்வளவு ஒரு பாசத்தை கொடுத்தாலும் தந்தை தான் இந்த வளர்ச்சியில முழு மனதோடு அவர் எவ்வாறு ஆக வேண்டும், நல்ல அறிவு வளர்ச்சியோட வர வேண்டும் என்று.
வளர்ச்சியோட வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தந்தை தான். ஏனென்றால் ஒரு தந்தை, தாய் இல்லாமல் ஒரு தந்தை வளர்த்து அவர் மிகப்பெரிய ஒரு மனிதராக இந்த சமூகத்தில் மதிக்கப்படுகின்றார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு என் தந்தையை கூட கூறலாம். நான் சிறு வயதிலிருந்தே எனக்கு அம்மா இல்லை, ஆனால் என் தந்தை தான் என்னை வளர்த்து ஆளாக்கி ஒரு ஆசிரியராக இந்த சமூகத்தில் மதிக்கும்படியாக, நல்ல கவிஞராக, நல்ல மனிதராக, ஒரு பெண்ணாக, நல்ல ஒழுக்கமுடையவளாக, பண்பாளாக, நல்ல சிறந்தவளாக இன்று வாழ வைத்து இந்த மேடையில் நான் வந்து பேசுகின்றேன் என்றால் அன்றே திருவள்ளுவரும் வகுத்து கொடுத்திருக்கிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் வாழ்வின் திறன்பாட்டை இவ்வாறு வாழ வேண்டும் என்று அவர் விளக்கியுள்ளார். அவரும் ஒரு தந்தையே. இன்று நாம் பேசுகின்றோம் என்றால் அதுவும் ஒரு தந்தை வளர்ப்பினால் மட்டுமே ஒரு சிறந்த இடத்திற்கு செல்ல முடியும். நடுவர் அவர்களே.
சாவித்திரி அம்மா.